அன்பிற்கினிய கன்னிராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பாலா வேலூரின் வணக்கங்கள். உங்கள் கன்னி ராசிக்கு வருகிற தமிழ் புத்தாண்டாம் விகாரி ஆண்டு எவ்வேற்பட்ட நற்பலன்களை வாரி வழங்க காத்து கொண்டு இருக்கிறது என்பதை தற்போது பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த வருஷ கிரகங்கள்னு சொல்றோம் இல்லையா, குரு பகவான், சனி பகவான், ராகு கேதுக்கள், இந்த 4 கிரகங்கள் தான் அந்த வருஷ பலனை வந்து டிட்டர்மைன் பண்ணக்கூடிய 90% பேராமீட்டர்ஸ் இருப்பதால் இந்த 4 கிரகங்கள் எந்தெந்த வகையில் உங்களுக்கு சாதகமாக உள்ளது என்பதை பார்ப்போம். குரு பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் உபஜயஸ்தானத்தில் இருக்கிறார். அவர் வந்து கார்த்திகை மாதம் வரைக்கும் அந்த 3ஆம் இடத்துல இருந்துட்டு கார்த்திகை மாதம் வந்து 4ஆம் வீட்டுக்கு போறாரு. எங்க அவர் தனு ராசிக்கு 4ஆம் வீட்டில் போய் ஜாயின் ஆகுறார். அடுத்தபடியாக இந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு 5க்கும் 6க்கும் ஆதிபத்தியம் பெற்றவர். உங்களுக்கு யோகாதிபதினே சொல்லலாம், திரிகோணாதிபதி, அதில் ஒன்றும் டவுட்டு கிடையாது. அந்த திரிகோணாதிபதி வந்து 4ஆம் வீட்டில் சுகஸ்தானத்தில் இது வரைக்கும் கடந்த 2 வருஷமாக இருக்கார். இப்போ வருகிற தை மாதம் வரைக்கும் அங்கே இருக்கார். தை மாதத்துக்கு அப்புறம் அவர் அங்கிருந்து இடம்பெயர்ந்து 5ஆம் வீட்டுக்கு போறாரு. ஆக சனி பகவான் வந்து 4ஆம் வீட்டில் இருந்ததை விட 5ஆம் வீட்டுக்கு போவது நல்லது. ஏன்னா தன்னுடைய சுயசேத்திரத்துக்கு போறாரு. அது இல்லாமல் உங்க ராசிக்கு யோகாதிபதியாக வேற இருக்காரு. அவர் யோகாதிபதி யோகமான ஒரு இடத்துக்கு போவது சிறப்பை தருகிறது, வேற ஒன்றும் சந்தேகம் இல்லை. அடுத்தபடியாக 4ஆம் வீட்டில் வந்து கேது இருக்கிறாரு. சனி கேது இருக்கிறாரு. இந்த சனி கேதுக்கள் வந்து இப்போ சனி வந்து தை மாதம் போயிடுறாரு, கேது வந்து அங்கேயே இருக்கிறாரு பர்மனெண்ட்டாக இந்த வருஷம் ஃபுல்லாக இருக்கார். இந்த ராகு கேதுக்களுக்கு வந்து நோ சேஞ்ச், இந்த வருஷம் கிரக பயிற்சி இல்லை. அந்த வகையில் இந்த கேது 4ஆம் வீட்டில் இருக்கிறதுனால வந்து சுகங்களை வந்து கொஞ்சம் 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 குறைக்கிறாரு. ஏன்டா குறைக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு காரணம் இது. 10ஆம் வீட்டில் ஜீவனஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்காரு. அப்போது 10இல் ராகு இருந்தால் பணம் பறந்து வந்து கொட்டும். எங்க சார் பணம் பறந்து வந்து கொட்டுது கிட்டுதுலாம் சிலர் சொல்கிறவங்க சொல்லி தான் இருப்பாங்க. அதை பற்றி கவலைப்பட வேணாம். ஏன்னு கேட்டால் வராத பணங்கள், திடீர் பணங்கள், ரெகுலரான பணங்கள் இதெல்லாம் கண்டிப்பாக இந்த பீரியடில் வரும். அது வந்து சிலருக்கு எவ்வளோ வந்தாலும் பத்தாது, அது வேறு விஷயம். ஆனால் பணம் வரும். ஆக 10ஆம் வீட்டில் இப்போ ராகு இருக்கிறதுனால அப்போது அயராது உழைக்கிறோம்.
அப்போ பணம் 10 ராகு இருந்துச்சுன்னா அதுவாக பறந்து வராது. சொல்லுவாங்க பழமொழி, பறந்து வந்து கொட்டுன்னு. ஆனால் பறந்து வராது. நீங்கள் தொடர்ந்து நிறைய வேலைகள் செய்வீங்க. நிறைய வேலை செய்ய செய்ய பணம் அதிகமாக வரும். அப்போ யூஸ்வலாகவே நிறைய வேலை செஞ்சோம்னா என்ன ஆகும்? ரெஸ்ட் எடுக்கிறது குறையுது. அந்த ரெஸ்ட்டு தான் 4ஆம் இடம். அப்போ 4ஆம் வீட்டில் கேது இருக்கிறதுனால ரெஸ்ட்டு குறையுது, ஜீவனம் பணம் வருமானம் வந்து கூடுது. இதுதான் பாயிண்ட். ஆக ராகு வந்து ஒரு இடத்துல அங்கே நன்மையை தூக்குறாரு, கேது வந்து குறைக்கிறாரு, வேற ஒன்றும் இல்லை. இந்த கேதுவோடு குரு சேரும்போது இன்னும் ரெண்டு சுகங்கள் வந்து கொஞ்சம் குறையுதுன்னே சொல்லலாம். பட்டு குரு வந்து சுகஸ்தானாதிபதியாக இருக்காரு, இருந்தாலும் கேதுவோட மெர்ஜ் ஆகும்போது அவரும் சுகங்களை ஒன்றும் பெருசாக ஒன்றும் எடுத்துக்க போகிறதுக்கு கிடையாது. சரி, இந்த கார்த்திகை மாதம் வரைக்கும் குரு பகவான் வந்து விருச்சிக ராசியில இருக்கிறது இந்த கன்னியா ராசிக்காரங்களுக்கு நன்மையா இல்லையான்னு கேட்டால் கண்டிப்பாக நன்மை, அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. ஏன்னு கேட்டால் கன்னி ராசிக்கு சப்தமாதிபதியும் 4ஆம் ஆண்டும் சதுர்கேந்திராதிபதியுமான இந்த குரு பகவான் ஒரு பாவி ஆவரா. அப்படியாப்பட்டவன் அவன் மூணில் மறைஞ்சிருக்கிறது நல்லது தானே. பதகாதிபதி மறைவது சிறப்பை தருகிறது. ஆக கார்த்திகை மாதம் வரைக்கும் கன்னியாராசிக்காரர்களுக்கு குரு பகவானால நிறையவே நன்மைகள் உண்டு, அதில் சந்தேகமே இல்லை. ராகு பகவான் இந்த வருஷம் முழுக்க நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறார், அதுவும் சந்தேகம் இல்லை. கேது பகவான் வந்து சுகங்களை கொஞ்சம் குறைத்து கொடுப்பார் இந்த வருஷம் முழுக்கும். சனி பகவான் தை மாதம் வரைக்கும் சுகங்களை குறைத்து விட்டு பிறகு சந்தோஷத்தை கூட்டுகிறார். 5ஆம் வீட்டில் சனி பகவான் வரும்போது ஜனவசியம் ஏற்பட்டு மக்கள் மத்தியில் செல்வாக்கை பெறுகிறார். ஸோ இப்படியாக இந்த கிரக நிலைகள் உள்ளது. மேலும் உங்களுக்கு ராசி கன்னியாக இருந்தாலும் உங்களுடைய லக்னங்கள் வெவ்வேறாக இருக்கும். ஏனென்றால் இந்த கோச்சார பலன்கள் வந்து பொது பலன்கள் தான். உங்கள் லக்னம் வெவ்வேறாக இருந்து அந்த லக்னத்துக்கு யோகாதிபதிகளுடைய தசையோ புத்தியோ நடந்தால் இந்த கோச்சார பலன்கள் சுப பலன்கள் இரட்டிப்பாக காட்டும், அதிகரித்து காட்டும். மேலும் இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு ஒரு சின்ன உபாயம் என்னன்னா, இந்த விகாரி ஆண்டில் நீங்கள் எப்போ ஒரு காரியத்தை ஆரம்பித்தால் வெற்றி அடையும் அப்படின்னு என்ற ஒரு நிலையை பார்க்கும்போது நீங்கள் ஆனி மாதம், ஆடி மாதம், ஆனி மாதம், ஆடி மாதம், கார்த்திகை மாதம், அடுத்தபடியாக பங்குனி மாதம், இந்த மாதங்களில் ஒரு காரியங்களை ஆரம்பித்தால் கண்டிப்பாக வெற்றி கொடி நாட்டுவது உறுதி.
அன்பர்களே, உங்களுக்கு இந்த vikari ஆண்டு சிறந்த நற்பலன்களை தர வேண்டும் என வாழ்த்தி நமது ஆஸ்ட்ரோபாலா யூடியூப் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அருகில் தோன்றும் ஒரு பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொண்டால் இது போன்ற அரிய ஜோதிட தகவல்கள் உங்களை உடனுக்குடன் வந்து அடையும். நன்றி, வணக்கம்.